பத்திரிகை தொடர்பாளனாக நான் பணியாற்றிய முதல் படம் சிநேகிதி. ஜெமினேசன், சரோஜாதேவி ஆகிய இருவரும் ஜோடியாக நடித்த அந்த படத்தை இயக்கியவர் ஜி ராமகிருஷ்ணன். ஜி ராமகிருஷ்ணனுக்கு முக்தா சீனிவாசன் மிகச்சிறந்த நண்பர். அதன் காரணமாகத்தான் முக்தா சீனிவாசனிடம் என்னை அறிமுகப்படுத்தி வைத்தார் ஜி ராமகிருஷ்ணன். அப்போது தவப்புதல்வன் அப்படின்ற படத்தை Mukthafilms நிறுவனத்தினர் தயாரித்து கொண்டிருந்தார்கள். அந்த படத்துக்கு பத்திரிகை தொடர்பானாக பணியாற்றுவதற்கு தான் என்னை பரிந்துரைத்திருந்தார் ஜி ராமகிருஷ்ணன். Mukthafilms அலுவலகத்தில் தான் முதல் முறையாக முக்தா சீனிவாசனையும் முக்தா ராமசாமியும் சந்தித்தேன். ராமலட்சுமணரை பற்றி நம்ம கதைகளில் படிச்சிருக்கோம், காவியங்களில் படிச்சிருக்கோம். நேரில் பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுன்னா அது முக்தா ராமசாமி சீனிவாசன் ரூபத்தில் தான். இவருக்கு ராமசாமின்னு பேர், அவருக்கு சீனிவாசன் பேராக இருந்தாலும் நிஜ வாழ்க்கையில் அந்த ராமசாமிக்கு லக்ஷ்மணனாகவே வாழ்ந்தவர் தான் முக்தா சீனிவாசன். ரெண்டு பேருக்கும் உள்ள பந்தமும் புரிதலும் இருக்க அது ரொம்பவே வித்தியாசமானது. முக்தா ராமசாமியை பொறுத்த வரைக்கும் எல்லாம் கரார் தான். நீங்கள் நூறுரூபா சம்பளம் வாங்குறவராக இருந்தால் உங்களை திரும்ப திரும்ப பேசி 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 எப்படியாவது அறுபது அல்லது எழுபது ரூபா சம்பளத்துக்கு ஒப்புக்கொள்ள வைத்து விடுவார். சம்பளத்தை குறைச்சி பேசினாலும் அந்த சம்பளம் இருக்க அது நீங்களே மறந்தாலும் உங்களுடைய வீடு வந்து சேரும். அதுதான் முக்தா ராமசாமியோட உள்ள மிகப்பெரிய சிறப்பு. தயாரிப்பு விஷயங்களை மிகவும் கராராக இருப்பாரே தவிர இந்த காட்சி ஏன் இப்படி இருக்குது, அந்த காட்சி ஏன் இப்படி இருக்குன்னு தன்னுடைய சகோதரர்கிட்ட ஒரு நாளும் அவர் விவாதித்து நான் பார்த்ததில்லை. ஆனால் ஒரு விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார். படப்பிடிப்பு எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கணும், எத்தனை மணிக்கு முடியணும் அப்படின்றதில். அதே மாதிரி இத்தனை காட்சிகளை இன்றைக்கி படமாக்கணும்னு முடிவெடுத்திருந்தாங்கன்னா அத்தனை காட்சிகளை அவர் படமெடுத்தே ஆக வேண்டும் என்பதிலையும் இவர் குறியாக இருப்பார். அது மாதிரி ஒரு புரிதல் உள்ள தயாரிப்பாளர்கள் இன்றைக்கு பார்ப்பதே கடினம் அப்படின்றது தான் உண்மை. இது முக்தா ராமசாமியின் நூற்றாண்டு. அந்த மாபெரும் மனிதரோடு பயணிக்கக்கூடிய வாய்ப்பினை எனக்கு அளித்த அந்த ஆண்டவனுக்கு இந்த நேரத்திலே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.